அம்மானார் பேச்சம்மாவுடைய பூசாரி நான். சொர்ணமாட சாமி, கருப்பு சாமி மூணு தெய்வங்களை வச்சு இங்கே பூஜை பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பெரியசாமி நாடார்ன்றவரும் குணசீலன் நாடாரும் இந்த கோயிலை தோற்றுவிச்சாங்க. ஒரு வல்லையத்தை அடித்து அதிலிருந்து முண்டனா ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி அதிலிருந்து நாங்கள் மாடசாமின்னு அவர் பேர் விட்டு அதுலேருந்து அடிச்சுக்கிட்டு இது வரலும் கொண்டாடிக்கிட்டு வரோம். நாங்கள் இந்த எண்பத்தி ஒன்னுலேருந்து இது வரலும் இந்த கோயில் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு தான் போகுது. பல ஜனங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு பேச்சம்மா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்குறா, பேச்சு பேசா குழந்தைங்களுக்கு பேச்சு பேச்சு கொடுப்பா. உலகத்துல என்ன சிறப்பான ஒரு தெய்வங்கள்னு சொன்னா இந்த தெய்வங்கள் மூன்று பேர் தான். கருப்பு சாமி நடமான தெய்வம், இன்றைக்கும் கண்ணா நடமான தெய்வம். இந்த தெய்வத்தை எல்லாரும் போற்றி கொண்டாடுறாங்க. இந்த காலகட்டத்துல இப்படி நடந்து நடந்துக்கிற காலகட்டத்துல சில சிலுமிசக்காரங்க இந்த கோயிலையே ஏமாத்தணும், ஒரு பில்டரை கையில வச்சுக்கிட்டு ஏமாத்த முயற்சியும் பண்றாங்க. இது என்னுடைய வேண்டுகோளா வைக்கிற எல்லா குலசாமிக்காரரும், கருப்புசாமியை கும்பிடுறவங்களும், சொன்னமாட சாமி கும்பிடுறவங்களும், பேச்சியம்மா குலசாமியா கொண்டவங்களும் அனைவரும் வந்து அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு வேண்டி விரும்பி நம்முடைய ஸ்ட்ரென்த்துக்கு நம்ம முன்னோர்கள் இந்த கோயிலுக்கு வந்தாங்க. எல்லாரும் வந்தாங்க இந்த கோயிலுக்கு. எல்லா முன்னோர்களும் வந்துதான் இந்த கோயில் தெய்வத்தை அங்கிருந்து தென்னாட்டிலிருந்து இங்க கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து இங்க தெய்வத்தை கொண்டாட ஆரம்பிச்சோம். கொண்டாடி இன்னைக்கு சிறப்பா இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலை வளர வேண்டிய கோயில் இன்னும் பல மடங்கு வளரணும். அதனால வந்து என்ன கேட்டா தடுக்கிறதுக்கு பல பல வழிகள் நடக்குது. அதெல்லாம் நீங்க இருந்து கிட்ட இருந்து எல்லாம் சரி பண்ணி எல்லாம் இது பண்ணி இந்த மக்கள்லாம் இந்த சாமி குலசாமியா கொண்டவங்க சொல்ல மாட்டேன் சொல்லாம சொன்னவங்களும் பேச்சிய சொல்ல மாட்டாங்க. இதை வச்சு மதுரையில இருக்க குலக்கர பேச்சையை நினைச்சுதான் இது ஸ்தாபிதம் பண்ணும் அன்னைக்கு. இன்னைக்கு பேச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு நங்கநல்லூர் பேச்சுன்னு சொன்னா உலகத்துல தெரியாத ஆளு கிடையாது. நங்கநல்லூர் கருப்பன்னு சொன்னா தெரியாத ஆள் கிடையாது. யூடியூப்லயே வரும் நங்கநல்லூர் சொல்லமான ஸ்ரீ சொல்லமான சாமி பேச்சியம்மன் கோயில். நீங்க யூடியூப்ல போட்டீங்கன்னாவே நங்கநல்லூர் சுடலை மாட பேச்சியம்மன் ஆலயம்னு போட்டா நீங்க வந்துடும். அதே மாதிரி இந்த சொல்லை மாதிரி ஒரு இது தெய்வமே கிடையாது. நின்னு பேசுவாரு. நீங்க நின்னு என்ன பதில் கேட்டாலும் உடனே கொடுப்பாரு. உடனே அந்த கவுளி வழியா எல்லா வழியும் சொல்லுவாரு, எல்லா தகவலும் சொல்றாரு. எல்லா இந்த குலசாமியா கொண்ட எல்லாருமே இந்த கோயில்ல வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயிலுக்கு பேராதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கிறோம். என்றைக்கும் இந்த கோயில் உங்களுக்கு விசுவாசமா இருக்கும். நீங்களும் இந்த கோயிலுக்கு நீங்க விசுவாசமா இருப்பீங்க என்று நான் நம்புறோம். நாங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் பத்து வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே வெள்ளி செவ்வாயெல்லாம் நல்லா விசேஷமாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமி அந்த டைம்லலாம் நல்லா விசேஷமாக இருக்கும். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் இங்கே. இங்கே வெ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்ல பூஜைகள்லாம் நடக்கும். கூட்டம் நிறையா வரும் இங்கே. நம்ம ஈவினிங் மேலே வரலாம். இங்கே பூஜை நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம என்ன ஐயா வந்து வாக்கு சொல்லுவார், அந்த வாக்கு வந்து நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். ஐயா சொன்ன மாதிரி தான் நான் அருவா வாங்கி செலுத்திருக்கேன். நான் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு.
நான் இந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு மாதமாக வரேன். ஸோ இங்கே வந்தோடனே என்னோடய வேண்டுதல் வந்து நான் வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலை தேடுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போது இங்கே வந்து சாமி கிட்ட சொன்னேன். சாமி வந்து அதுக்கான பரிகாரம்லாம் சொன்னாங்க. ஸோ அது செஞ்சதுக்கப்புறம் இப்போ எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு. வர இந்த மாதம் இருபத்தி நாலாந்தேதி வந்து எனக்கு ஜாயினிங் டேட் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் இன்டர்வியூ வந்து சரியாக வராமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ சரி வந்துச்சு. ஸோ இப்போது இருபத்தி நாலாந்தேதி என் ஜாயினிங் டேட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் சாமியும் பரிகாரமும் தான் காரணம். அண்ட் அம்மாவும் நானும் இந்த கோயிலுக்கு வரோம். இன்னும் நிறைய வேண்டுதலும் சொல்லியிருக்கோம். அதுக்கான பரிகாரமும் வந்திருக்கு. கண்டிப்பாக நடக்கும் நடப்பேன் நினைக்கிறேன். ஓகே.
நாங்கள் பத்து வருஷமாக வரோம் இந்த கோயிலுக்கு. எங்கள் பையனுக்கோசம் நாங்கள் அந்த வேண்டுதல் வச்சுன்னு வரோம். அவனுக்கு இருபத்தொம்போது வயசு ஆயிடுச்சு. எங்கேயும் பார்க்குறேன் சரி வரல. அதனால இங்கே வந்து ஐயா கிட்டேயும் பேச்சியம்மா கிட்டே கேட்டுக்கிறோம். அது உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அதனால வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி அமாவாசைனா ரொம்ப விசேஷமாக இருக்கும். எங்களுக்கு நினச்சது நடந்தது. அதனால நாங்கள் அந்த கோயிலுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறோம்.
இது எங்கள் குலதெய்வ கோயில். இந்த கோயிலுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோயிலில் எங்களுக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்குது. எங்களுக்கு இருந்த சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே எங்கள் குழந்தைங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்களுக்கும் நல்லபடி கல்யாணம் முடிஞ்சு நல்லபடி வாழ்கிறாங்க ரெண்டு பேருமே. இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில விசேஷமாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் கண்டிப்பாக இங்கே நிறைவேற்றி வைப்பாங்க. அதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை வந்து பரிகாரம் மூலியமாக சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இது.
எங்கள் குலதெய்வம் பேச்சியம்மா. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டுருக்குறோம். எங்களோட குடும்ப எல்லா பிரச்சனையும் என் குலதெய்வம் தான் எனக்கு தீர்த்து வைக்கிது. எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்தால் தான் எங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப சக்தியுள்ள தெய்வம். எங்களுக்கு எல்லாமே இந்த அம்மா தான். எல்லாமே நல்லது நடக்குது.
நான் இங்கே ஒரு வருஷமாக வந்து இருக்கேன். இங்கே கோயிலுக்கு சூப்பராக ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணுறாங்க. பல பாகத்துலேருந்து இங்கே வந்து எல்லா பூஜையும் பண்ணுறாங்க. இங்கே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு பேச்சியம்மன். இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மனை பார்த்தா எல்லா காரியம் நடக்கும். எல்லாருமே இங்கே வந்து போயிட்டுருக்காங்க. அதில் சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாருமே ஏற்பாடு பண்ணால் இன்னும் அருமையாக இருக்கும். இன்னும் நல்லா பண்ணுவாங்க அவங்க. ரெண்டு பேரும் எடுத்து நல்லா பண்ணுறாங்க. ரெண்டு வேளையும் பூஜை பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்க.
கேமரா இங்கே.
ஐயா, இங்கே கோயில் சுடலைமாடசாமி கோயில் பூஜை காரியங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே கடந்த தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எண்பத்தி ஒன்றுலேருந்து குணானச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் எங்கள் பாட்டி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எங்கள் அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா பார்த்து முடித்த பிறகு தொண்ணூற்றி ஆறுலேருந்து திருமணத்துக்கு அப்புறம் நான் வந்து இங்கே கோவில் நிர்வாகத்தை எடுத்து பார்த்து நடத்திக்கிட்டு இருக்கேன். சிறப்பாக எந்த குறையும் இல்லாமல் கோயில் மக்கள் வராங்க, நிறைய ஜனங்கள் வராங்க. அவங்களுடைய கோரிக்கையை ஐயா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இங்கே அது சிறப்பாக நடக்கணுன்றதுக்கோசம் நாங்கள் அந்த குறை குறைகள் தீர்க்கறதுக்கோசம் ஐயனுடைய பேரை வச்சு சுடலைமாடசாமி, க பதினெட்டாம் படி கருப்பு பேச்சு, இங்க நாகாத்தம்மன் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க பூஜை காரியத்துங்களுக்கு எந்த தடை இல்லாம அவங்கவுங்க குலசாமி வழிபடி செய்யறதுக்கு இங்க அனுமதியோட உள்ள வந்து பண்றாங்க. அதுக்கு இந்த கோயில் வந்து சிறப்பா இருக்கு. கடந்த வருஷ கணக்குல பாத்தீங்கன்னா இந்த கோயிலுடைய பரிகார பூஜைகள் மட்டும் இங்க ஏகப்பட்டது நடக்குது. வருஷத்துல ரெண்டு முறை இங்க திருவிழா நடக்குது. சித்ரா மாசம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்க கெடா வெட்டோட ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் இங்க நடக்குது. அதே மாதிரி ஆடி மாசம் அஞ்சாம் வாரம் சிறப்பா இங்க அன்னதானம் பேச்சுக்கு நடக்குது. அதே மாதிரி இங்க வந்து பாருங்க, பரிகார பூஜைகள் என்னும் போது பில்லி சுனியும் ஏவலோட வரவங்களுக்கு வந்து ஐயா வந்து நேர்பார்வையா நின்று சொல்லமாட சாமி எதிர்க்க சத்திய வாக்கு கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ணாலே அவங்கள விட்டு பில்லி சுனி எல்லாமே ஒதுங்கி போகிறதா அவங்களுடைய நம்பிக்கையோட வந்து நின்று அவங்க பரிகாரத்தை செய்யறாங்க இங்க. அதனால இந்த கோவிலை வந்து காக்கணும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு குலசாமியா இருக்காங்க. கற்பனசாமியும் பேச்சியும் சுடலையும் குலசாமியா நிக்கிறாங்க. பதினெட்டாம் படி கற்பனும் இங்க வழி வழியா நடந்துக்கிட்டு இருக்காரு கூட இருந்து. அதனால அந்த கோவிலை சிறப்பா நடத்தி காலத்துக்கும் இங்க நிரந்தரமா அந்த கோயில் பணி தடை இல்லாம நடக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவியை எங்களுக்கு பண்ணி கொடுங்க ஐயா.
வணக்கம். நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம், பக்கத்து ஃப்ளாட்டு. நாங்கள் இங்கே வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. அப்போலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போலேருந்தே பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு கூட வந்து எங்கள் குலதெய்வம் கோவில் வந்து ஏம்பலில் இருக்குது, காரைக்குடி தாண்டி. அங்கே வந்து இதே பேச்சியம்மன் இருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து அங்கே போ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களை எல்லை சாமியாக இவங்களுக்கு எல்லாம் புடவை வேஷ்டி இதெல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாம் இங்கே சாத்திட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கோவிலுக்கே போவோம், அந்த கோவிலுக்கே. அதனால் இங்கே ஆறு காலம் பூஜை நடக்கிறது அது தெரியும். மற்றபடி நிறையா கூட்டம் வரும் இங்கே, குறியெல்லாம் சொல்கிறா, அதெல்லாம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு.
எண்பத்தேழுலேருந்து இங்கே கட்டினதுலேருந்து இந்த வீடு கோயிலை பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நிறைய வருவாங்க ஆளுங்க. செவ்வாய் வெள்ளி நிறையவே இருப்பாங்க. ரொம்ப நல்ல கோயில், நல்ல இது. எங்கள் குலதெய்வமே இங்கே தான். ஐயா தான் எங்களுக்கு து- குலதெய்வம். அதனால ரொம்ப இதுவாக இருக்கும் இந்த கோயில். சிறப்பு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கோயில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இந்த கோயில் எங்களுக்கு தெரியும். நாங்கள் புது வீடு கட்டிட்டு வந்ததுலேருந்தே தெரியும். இந்த கோயில் இருக்கிறனால தான் இந்த ஏரியாக்கே நல்ல நே பெயர். என்ன காரணம்னா, எல்லாம் இந்த பேச்சியம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல வீடு, பக்கத்தில் வீடு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. நல்ல கூட்டம் வரும். நல்ல அந்த பயந்தவங்க, பேய் பிசாசு இந்த இதெல்லாம் இங்கே நல்ல இது கிடைக்குது, குணம் கிடைக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த மணி அடிக்கிற சவுண்டே ஒரு சைக்கலாஜிக்கலி இந்த ஏரியாக்கே ஒரு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கிறது. அருமையான கோயிலுங்க. இந்த கோயில் இருக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு.
பதினஞ்சு வயசு எனக்கு. அதுலேருந்து எனக்கு தெரியும் இந்த கோயில். கோயிலில் நிறைய பேர் வருவாங்க. அந்த அம்மா ஒரு குறி சொல்லுவாங்க, எல்லாமே பலிக்குது. என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. அதிகமாக ரொம்ப சக்தி உள்ள அந்த ஐயா, அந்த அம்மாவும் சக்தி உள்ள அம்மா தான். நான் பதினஞ்சு வயசுலேருந்து எனக்கு தெரியும் இந்த கோயிலை பற்றி. நல்லா சிறப்பாக இருக்குது. ஆளுங்க வருவாங்க, படிகாரம் செய்வாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சது அதான் சொல்கிறேன். ஆனால் நல்லா கோயில்.
இந்த கோயிலுக்கு குலசாமியா இருக்கிறவங்க சொர்ணமாட சாமியும் பேச்சியம்மனும் கருப்புசாமி குலசாமியா உள்ளவங்க எவ்வளோ பேர் இங்க இருக்கீங்க. ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்க. அத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்து ஆதரவு கொடுத்து இந்த கோயிலை நிலைச்சு நிற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். சில கைவர்களால இந்த கோயில் கொல்ல போற ரீசன் வந்துடுச்சு. அதனால வந்து நாங்க எந்த விதமான இதுக்கும் எதிர்பார்ப்பு இல்லாம தான் கோயிலை வச்சு இது நடத்திட்டு வரோம். ஏகப்பட்ட ஜனங்க வருவாங்க. எல்லாருக்கும் ஒரு பேசாத குழந்தை பேச வைப்பா, பிள்ளை பிள்ளை வரம் கொடுப்பா, கஷ்டப்படுறவங்களுக்கு கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு கல்யாண வரம் கொடுப்பா. இந்த மாதிரி பேச்சு வரம் கொடுத்து வாழ்ந்து இருக்க அந்த கருப்பு சாமி எல்லாருக்கும் துணை இருந்து வர பண்றாங்க. இது வந்து எல்லாம் குலசாமியா இருக்கிறவங்க, சொர்ணமாட சாமி குலசாமியா இருக்கிறவங்க நீங்க சிறப்பா வந்து பண்ணிட்டு போறாங்க. நீங்க எல்லாரும் இதுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா லட்சோப லட்சம் மக்கள் இங்க வந்து போயிட்டு வந்தாவே இந்த கோயில் வந்து இன்னும் சிறப்பா இதுவா இருந்து உங்க குலசாமி கோயிலா ஏத்துக்கிட்டு எல்லாரும் இங்க வரணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுறோம். காயத்ரின்றவங்களும் முரளின்றவங்களும் தான் அந்த கோயிலை வந்து இன்னைக்கு அதை எல்லாருக்குமே பூஜை காரியங்கள் இதெல்லாம் பண்ணி கொண்டு செஞ்சு இருந்து இருக்கிறாங்க. ஆறு கால பூஜை இங்க நடக்கும். காலையில ஏறதை விட ஏழு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், ஒன்பது மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், பதினோரு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், ஒரு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், மூணு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், அதே மாதிரி ஏழு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். இந்த ஆறு கால பூஜை சிறப்பா நடக்கிற கோயில் இது. எந்த விதமான இது இல்லை, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம, யாரோட இது இல்லாம, இதுவரையிலும் எதுக்கும் இது தட்டுப்பாடுன்றது இந்த கோயிலுக்கு இல்லை. ஜனங்க மக்கள் எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சிறப்பா நடந்துங்கிற கோயில். இந்த கோயிலை காப்பாற்ற வேண்டிய சூழலில் நீங்க இருக்கிறோம். நீங்க எல்லாம் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த குலசாமியா இருக்கிறவங்க, பேச்சியம்மாவும் சொர்ணமாட சாமியோ கருப்பு சாமியோ மெயினா இருக்கிறவங்க அத்தனை பேரை குலசாமியை கும்பிடுறவங்க அத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி இந்த கோயிலை மேலும் மேல வளர்த்து கொடுக்கணுன்றது என்னுடைய இதுவா வேண்டுகோளா, பெரும் வேண்டுகோளா அந்த மாடசாமி பார்த்து வந்து நான் சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஆறு கால பூஜை நடக்கிறதுக்கும் இது பண்றதுக்கும் எல்லாத்துக்கும் நீங்க வந்தாதான் கோயிலே நிலைக்கும்ன்ற நிலைக்கு நீங்க வந்துட்டேன். அதனால பாத்துங்க, சில பில்டர்கள்லாம் சேர்ந்து இதை கொள்ளடிக்க பாக்குறாங்க. இது நல்லா இல்லை. நங்கநல்லூர்ல நங்கநல்லூர் சுடலைமாட சாமி பேச்சியம்மன் கோயில்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில். அதே மாதிரி யூடியூப்ல போட்டாலுமே சொல்லி எல்லை சுடலைமாட சாமி ஸ்ரீ ஸ்ரீ நங்கநல்லூர் எல்லை சுடலைமாட சாமி பேச்சியம்மன் ஆலயம்னு சொன்னாவே அதுல யூடியூப்லயே வந்துடும். அதனால நங்கநல்லூர் இருக்குது, சிறப்புமிக்க கோயில் இது. அந்த கோயில்ல எல்லாரும் நீங்க எல்லாம் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.